கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கோட்டம் சாராட்சியர் அலுவலகத்தில் மாதந்தோறும் நடக்கக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நாள் நடக்குது. இந்த கூட்டத்தில் பல வகையான கோரிக்கைகள் விவசாயிகள் வந்து முன்வைத்திருக்கிறார்கள். இதுக்கு வந்து எல்லா பகுதியிலையும் வந்து சூளகிரி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி நாலு தாலுகாவிலையும் வந்து ஏரிகள் ஆக்கிரமிப்பு, கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு, ஏரிகள் தூர்வார பண்ணுறது, இதே போன்ற சாலைகள் வசதிகள் மற்றும் பாதைகள் வசதிகள் பல கோரிக்கைகள் வந்து சாராட்சியர் அம்மா அவர்கள் முன்னாடி வந்து விவசாயிகள் வச்சிருக்கிறார்கள். இதுக்கு வந்து சரியான முறையில் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு நம்ம அரசு ஊழியர்கள் வந்து பதில் கொடுக்கணும். இது போன மாதத்துலேயே அம்மா அவர்களை வந்து சில பிடிஓங்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் இந்த மாதத்துலேயே சில பிடிஓ கொடுக்கல, அடுத்து நோட்டீஸ் போடுறோம் நாங்கள் அப்படி சொல்லியிருக்காரு. இது போல் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே கூட்டம் நட விவசாயிகள் கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தில் பல வகையான முறை முறை கேடுகளை முறைகேடுகளை செஞ்சிருக்கக்கூடிய அலுவலர்கள் மீது கூட குறை சொல்கிறாங்க. இது உண்மைதான். இதே போல் எல்லா பகுதியிலையும் வந்து ஏரிகள் இருக்குது. சில தளி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரிகளும் தண்ணி இருக்குது. ஆனால் விவசாய விவசாயத்தை பாசனத்துக்கு வழங்கவில்லை. நம்ம தளி பிடிஓ கண்டு கொள்வது கூட இல்லை. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் நாங்கள் மனு கொடுத்து பல ஏரிகளில் வந்து ஏரி ஆக்கிரமிப்புகள் இருக்குது, அகற்றம் செய்யணும், பல பாதைகளில் சொன்னால் கூட கண்டுகொள்ளாத நம்ம விஏஓங்களாகட்டும் பிடிஓங்களாகட்டும் இது மாதிரி தான் டைனிக்கோட்டை தாலுக்கா கிடையாது, ஒசூர் மேற்கு மாவட்டம் முழுக்க அதே மாதிரி இருக்குது. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் விவசாயிகள் வந்து குறைதீர் கூட்டத்தில் வந்து எங்கள் அம்மா அவங்க முன்னாடி வைக்கிறார். இதுக்கு பதில் நாங்கள் வாங்கி கொடுப்போம்னு அம்மா அவங்க வந்து உறுதி கொடுத்திருக்கிறார். இதுக்கு மேலாக சில விவசாயத்தினுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, குறிப்பிட்ட தலைவர், எல்லாருமே சொல்ல குறிப்பிட்ட தலைவர், பெங்களூர்லேருந்து வரக்கூடிய சாக்கடை தண்ணி கெலவரப்பள்ளி ஆணைக்கு வருது. ஆனால் கெலவரப்பள்ளி ஆணைக்கு வரக்கூடிய தண்ணி வந்து பெங்களூரில் வந்து ஜீரோ பர்சன்ட் தான் வரும். ஆனால் ஒசூர்லேருந்து தான் ரசாயன கழிவுகள் வந்து கெலவரப்பள்ளி ஆணைக்கு போய் கலக்குது அப்படின்னு சொல்கிறார். இதில் வந்து நெல்மணிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அடுத்த காய்கறிகள் எந்த பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட தலைவர் சொல்கிறார். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஓசூர் மாநகராட்சி தண்ணி கெலவரப்பள்ளி ஆணைக்கு ஒரு தொட்டு கூட போகாது. பெங்களூர்லேருந்து வரக்கூடிய சாக்கடை தண்ணி தான் அங்கே வரும். அங்கே எடுத்துகிட்டு போய் வேணுமே இருந்தால் தலைவரை வச்சு லேபில் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணலாம். அப்போ கர்நாடக அரசாங்கத்தை வந்து பாராட்டுறாரு. நம்ம தமிழக அரசை வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு கெட்டு பேர் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நோக்கத்திலே தான் ஒசூரில் தான் மிக்ஸ் ஆகுது கெலவரப்பள்ளி ஆணைக்கு அப்படின்னு சொல்கிறார். இது உண்மையாக நாங்கள் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு வந்து ஒரு பக்கம் பொதுப்பணித்துறைக்கு, ஒரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு, ஒரு பக்கம் வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு கருத்து நாங்கள் முன்வைக்கிறோம். இப்படிப்பட்ட தவறான முறையில் இந்த கோரிக்கையை வச்சு தவ தவறான முறையில் வந்து இந்த பேசக்கூடிய தலைவர்களுக்கு கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஒரு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்தே கிருஷ்ண கெலவரப்பள்ளி ஆணையில் வரக்கூடிய தண்ணியில் வரக்கூடிய நெல்மணிகளை சாப்பிட்டு, ஆனால் கர்நாடகா அரசாங்கம் வந்து ஜீரோ பர்சன்ட் தண்ணி விடுது. ஏன்னா காவேரியிலேருந்து வரக்கூடிய பைப் நீர் குடிநீர் இது அப்படியே கெலவரப்பள்ளி அணை கொண்டு வர சாக்கடை தண்ணி தான் வரும். அப்படி இருக்கும்போது இந்த பேச்சு பேசி அந்த பேப்பரில் விளம்பரம் கொடுத்த தலைவரை நாங்கள் வன்முறையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது வந்து தண்ணி வந்து கெலவரப்பள்ளி ஆணையில் கெமிக்கல் தான் இருக்குது. ஓசூர் தண்ணி கெலவரப்பள்ளி ஆணையிலேருந்து நாலு கிலோமீட்டர் முன்னாடி வந்து கலக்குது. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து நம்ம மாவட்ட நிர்வாகம் மாண்புமிகு தமிழக முச்ச முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக ஓசூர் சாராட்சியர் அலுவலக முன்பாகத்தில் நாங்கள் தொலைக்காட்சி நண்பருக்கு ஒரு விளம்பரம் நாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்கள் பேர் வந்து பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். மற்றும்.